திமுக இருக்கக்கூடிய பேடி பசங்க பாஜக இளைஞரணி தலைவர் அண்ணன் எச் சூர்யா மற்றும் எங்க இளைஞரணி நிர்வாகிகள் மேல புளியந்தோப்பு பகுதியில் இருக்கக்கூடிய நிசாந்தி எனக்கூடிய வயதான மூதாட்டியோட புடவை பிடிச்சி இழுத்து அவங்கள தாக்கி அவங்களுக்கு நெஞ்சு வலி ஏற்படுற அளவுக்கு தாக்கி இருக்குன்ற மாதிரி பொய் வழக்கு கொடுத்திருக்காங்க. ஆனா உண்மையிலேயே என்ன நடந்துச்சுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். செந்தில் வேலு தான் ரவுடி பசங்களை கூட்டு வந்து எங்களை தாக்குனாரு. அது மட்டும் கிடையாது, அந்த செந்தில் வேலையே சொல்லியிருக்காரு, தாவகாவினர்களுக்கும் பாஜகவுக்கும் நான் பாடம் புகட்டுறதுக்காக தான் சேகர் பாபுடைய தளபதியை கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு செந்தில் வேலையை ஒத்துக்கிட்டும் போது எதுக்கு இந்த பொய் வழக்கு? திமுக காரங்க பெண்களை இழிவா பேசுவாங்க, அதே திமுக காரங்க திமுக திமுக காரங்க பெண்களை கேடயமா பயன்படுத்தி எதிர்கட்சியினர் மேல பொய் வழக்கு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ சொல்றோம், இது எங்க மேல போட்ட பொய் வழக்கு, அதனாலதான் நீதிமன்றமே தடை உத்தரவு போட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அரங்கத்துல நான் இருக்கும் பொழுது ஏழு ஐம்பதுல இருந்து எட்டு இருபது வரைக்கும் தொடர்ச்சியா நூறுக்கு நான் கால் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி கலவரம் வரும்போது காவல்துறையினரை வந்துட்டு வந்து பாதுகாப்பு கொடுக்க சொல்லுங்கன்ட்டு நான் சொல்லியிருக்கேன். அது மட்டும் கிடையாது, அந்த கலவரம் நடந்த இடத்துல இருந்து கமிஷனர் ஆபீஸ் வந்து வெறும் நூறு அடி தான். நூறு அடியில இருந்து கமிஷனர் ஆபீஸ்க்கு இருந்து வரக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் வர்றதுக்கு ஏன் இவ்வளவு நேரம் ஆச்சு? அதே என்னோட முதல் கேள்வியாக இருக்கு. நான் எல்லா எவிடன்ஸும் கொடுக்கறோம். அதே மாதிரி பாஜக காரங்க பெண்கள் மேல தாக்குதல் நடத்துனாங்கன்னு பொய் கேஸ் கொடுத்திருக்கீங்கல்ல, ஒரு எவிடன்ஸ் காரங்க. ஏன்னா உங்க சைடு நானூறு பேருக்கு மேல வந்திருக்கீங்க, ஒருத்தவங்க கூடவா போட்டோ எடுக்கல? நான் ஒரு எவிடன்ஸ் காட்டுறேன். ஏன் முன்னாடி ஒரு வயசான பாட்டி, திமுக சேர்ந்த வயசான பாட்டிய திமுக கூடிய ரவுடி பசங்க தள்ளி விடுறாங்க. அந்த பாட்டியும் என்ன அடிக்கிறதுக்காக ஏறிட்டு வருது. நான் செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக கூட நான் கையை கூட தூக்க கிடையாது. எதுக்காக நான் என் கையை கூட தூக்காம வச்சிருந்தேன்னா, நான் செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக என் கையை தூக்கினா கூட இவனுக்கு போட்டோவெல்லாம் எடிட் பண்ணி நாங்க தான் அந்த பாட்டியை தாக்கிட்டோம்னு ஒரு பொய் கேஸ் போடுவானுங்க. அதனாலதான் அந்த திமுக இருக்கக்கூடிய ரவுடி பசங்க இந்த பாட்டியை வச்சுக்கிட்டு என்னை அடிச்சாலும் பரவாயில்லன்னு நான் அந்த இடத்துல அடி வாங்கி நின்னுகிட்டு இருப்பேன். எங்க நாங்க ஃபுட்டேஜ் தரோம். அதே மாதிரி இன்னொரு கோரிக்கை, அது தினத்தந்தி அலுவலகத்துல தானே நடந்துச்சு பிரச்சனை. தினத்தந்தி அலுவலகத்துல கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் காட்டுங்க. ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ்ல கூடவா நாங்க அந்த பாட்டியை அடிச்சது இருக்காது. அதே மாதிரி நியூஸ் எய்ட்டீன் tamilnadu எல்லா ஃபுட்டேஜும் லீக் பண்ணுங்க. ஏன்னா ஓத்தாங்கம்மான்னு செந்தில்வேல் மேடையிலே பேசுறான் நாகரிகமே இல்லாம. அந்த ஃபுட்டேஜ்ல வந்து எல்லாத்தையும் லீக் பண்ணுங்க. எண்ட் டு எண்ட் எல்லா ஃபுட்டேஜையும் லீக் பண்ணா பிரச்சனையே முடிஞ்சிச்சு. பாஜக இளைஞரணி மேல இந்த திமுக பேடி பசங்க பொய் கேஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீதி வெல்லும், தர்மம் வெல்லும். இந்த திமுக ஆட்சிக்கு முடிவுரை கண்டிப்பா பாஜகவோட இளைஞரணினாலதான் எழுதப்படும்.